வணக்கம். இப்போ வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ இது வந்து பேலியோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து எவ்வளோ சிம்பிள்னு பார்க்கலாம். இது வந்து ஒன்றும் இல்லை, ஒரு கப்பு ஹாட் வாட்ரு நல்லா சூடாக இதில் மைக்ரோவேவில் வச்சது. இது வந்து பார்த்திங்கன்னா heavy whipping cream. Heavy whipping cream அப்படிங்கிறது வந்து பட்டருக்கு சமம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபேட்டு தான், 6 கிராம்ஸ் ஃபேட்டு, ப்ரோட்டீன் சுத்தமாக இல்லை. இன்க்ரீடியன்ஸ் வந்து வெறும் ஹெவி க்ரீம், எந்த கெமிக்கல்ஸ் ப்ரிசர்வேட்டிவ்ஸு எதுவுமே வந்து கிடையாது. கார்பு வந்து 1 கிராமுக்கு கீழே, ஒரு டீஸ்பூன், ஸோ அது கணக்கே இல்லை. ஸோ இது வந்து பட்டருக்கு சமம். இப்போ வந்து ஒரு கெட்ட வழக்கம் சேர்ந்துருச்சு, டீக்கு பதில் காஃபி. என்ன ஒரு கப்பு தான் ஒரு நாளைக்கு. என்ன ரீசன்னா காஃபி வந்து இது டீயில் வந்து கொஞ்சம் கசப்படிக்குது, அதனால் கொஞ்சம் காஃபிக்கு ஒரு இது மாட்டலாம் அப்படின்னு சொல்லி தான் பட்டர் டீக்கு பதில் ஒரு கப்பு பட்டர் காஃபி. அதுக்காக எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிடாதீங்க. ப்ளட் ப்ரெஷர், குறிப்பாக ப்ளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க, மற்ற நார்மலாக இருக்கிறவங்க வந்து சாப்பிடலாம், எந்த தப்பும் இல்லை. இது வந்து இன்ஸ்டன்ட் காஃபி. இன்ஸ்டன்ட் காஃபியில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணாலே போதும், நம்ம அடுப்பில் வச்சு சூடு பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. ஸோ அது வந்து இதோட அட்வான்டேஜ். இதில் இன்க்ரீடியன்ஸ் வந்து என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெறும் காஃபி மட்டும்தான், இன்ஸ்டன்ட் அண்ட் மைக்ரோவேவ் காஃபி மட்டும்தான். வேறு எந்த கெமிக்கல்ஸ் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே இல்லை. மற்ற காஃபிஸில் போடுவாங்களான்னு தெரியாது, பட் அந்த மாதிரி கெமிக்கல்ஸ் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாத காஃபி யூஸ் பண்ணுறனால இது இல்லை. உங்களுக்கு இப்போ இது கட் பண்ணால் ஒரு நிமிஷம். ஸோ இந்த காஃபி ரெடி பண்ணுறதுக்கு வந்து நம்ம பண்ண வேண்டியது வந்து இன்ஸ்டன்ட் காஃபி உள்ள போடுறோம். போட்டுட்டு இது ஓப்பன் பண்ணோம். ஓகே, ஸோ ஒரே கையில் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இது வெறும் காஃபி மட்டும்தான் இருக்குது அதில். இப்போ காஃபி அண்ட் ஹாட் வாட்ரு. இப்போ வந்து ஹெவி க்ரீம் வந்து ஊற்றுறோம். ஊற்றுனோம் அது வந்து ஒவ்வொரு பட்டருக்கு சமம் அது ஹெவி க்ரீமு. ஸோ இது ஊற்றி அப்படியே மிக்ஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. சுவையான பட்டர் காஃபி வந்து தயார். புல்லட் ப்ரூஃப் காஃபி. ஆனால் இதில் வந்து புல்லட் ப்ரூஃப் காஃபியில் தேங்காய் எண்ணெய் போடுவாங்க, நான் போட மாட்டேன். பட்டர் இது மில்கே போதும் அப்படின்னு சொல்லி விட்டுருவேன். பட் டெய்லி ஒரு ஸ்பூன் செக்குலாட்டின தேங்காய் எண்ணெய் பச்சையை அப்படியே எடுத்து சாப்பிட்ருவேன். சரி, இப்போ இது வந்து காஃபி, சுகர் கிகர் எதுவுமே ஆட் பண்ணல, வெறும் ஹெவி க்ரீமும் காஃபி போடுறோம் தான்.
அடுத்தது வந்து அவகேடோ. அது வந்து நல்லா ஃபேட்ஸு, மோனோசாச்சுரேட்டட் ஃபேட்ஸ் வந்து இதில் வந்து கிடைக்கும். இப்போ இந்த காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவகேடோவும் புல்லட் ப்ரூஃப் காஃபி, ப்ரோட்டீன் சுத்தமாக இல்லை, கார்போஹைட்ரேட் இல்லை. இதில் அவகேடோவில் மட்டும் கொஞ்சம் கார்போஹைட்ரேட் இருக்குது. அது வந்து ஃபுல்லாக இது மட்டும்தான், என்னென்னா ஃபைபர் தான், இன்சால்யூபிள் ஃபைபர். ஸோ அது பிரச்சனை இல்லை. ஸோ அவகேடோ வந்து அப்படியே சாப்பிட்றது வந்து ரொம்ப ஈஸி. அப்படியே ஸ்லைஸ் பண்ணி ரெண்டாக பிரித்தோம்னா அவ்வளோதான். இன்றைக்கி காலை உணவு, சுவையான காலை உணவு அவகேடோ. இது அப்படியே ஸ்பூன் எடுத்து சாப்பிட வேண்டியது தான். Avocado and butter tea, full fat meal இன்றைக்கி தயார். ஆக பேலியோ மீல்ஸ் வந்து இவ்வளோ சிம்பிளாக முடிஞ்சது பிரேக்ஃபாஸ்ட். நன்றி, வணக்கம்.